அதாவது தேமுதிக இன்னைக்கு வந்து அந்த தவெக கூட்டணியில் சேருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகுது. அதாவது ஒரு நெருக்கம் வருதுங்க. இப்போ அரசியல் நெருக்கம் என்பது மட்டும் இல்லை, ஒரு தனிப்பட்ட முறையில் பர்சனலாக வரலனாலும் அவங்களோட கூட்டணி வைப்பாருன்னு தான் நினச்சேன். வருவதின் மூலம் அது உறுதியாகிறது. ஆனால் இன்னைக்கு vijay இந்த vijayakanth நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது, அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்றது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அவர் வந்து கரெக்டான ஸ்டாண்ட், மெஷர்டு ஸ்டெப்பாக யோசித்து யோசித்து வைக்கிறார். ஆனால் அந்த பக்கம் அவரை எதிர்க்கிறவங்கெல்லாம் தப்பு தப்பாக பண்ணி ஃபெயிலியர் ஆஃப் the government. இப்போ லா அண்ட் ஆர்டர்ன்றது பொறுத்த வரைக்குங்க தமிழ்நாடு அரசு இன்னைக்கு அதில் வந்து மெச்சக்கூடிய அளவுக்கு இல்லை. ரொம்ப பொதுமக்கள்கிட்ட ஒரு தவறான எண்ணம் தான் வந்துட்டுருக்கு. ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னால் கல ஆய்வுகள்னு துணை முதலமைச்சர் ஒரு பக்கம் போகிறாரு, முதலமைச்சர் மாவட்டம் மாவட்டமாக போகிறாரு. இதெல்லாம் எதை காட்டுக்குது நீங்கள் சொல்லுங்கள்? ஒரு ஊடக நபர்ன்ற முறையில் இப்போ பயப்படாமல் 200க்கு மேலே நாங்கள் ஜெயிக்கிறோன்றவங்க, பலமான கூட்டணி இருக்குது, எங்களை எதிர்ப்பதற்கு ஆளே இல்லைன்றவங்க எதுக்காக இப்படி இறங்கிட்டாங்க 1.5 வருஷத்துக்கு முன்னால்?
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகர் திரு mathivaanan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இன்று vijayakanth அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி குரு பூஜை வந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த குரு பூஜையில் அவங்க பேரணி நடத்திக்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணுறப்போ கடைசி நேரத்தில் அனுமதி மறுக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு சலசலப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதில் என்ன அப்படின்னா, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய சுதீப் அவர்கள் வந்து ஒரு விஷயம் வந்து கேட்டிருக்காங்க. இதே ஏடிஎம்கே டிஎம்கே பேரணி அப்படின்னா மறுப்பு வந்திருக்குமா, நாங்கள் அப்படிங்கிறதுனால தானே மறுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி. இன்னொரு பக்கம் இது குறித்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள்ட்ட கேட்கும்போது அவர் சொன்ன பதில் வந்து ஊதி பெரிதாக்க வேண்டாம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. எப்படி இந்த நிகழ்வை பார்க்கறது, அதை பற்றி பேசலாம் சார்.
அதாவது vijayakanth வந்து ஒரு மிக நல்ல கலைஞர், அப்பழுக்கற்ற அரசியல்வாதி, எல்லாத்தையும் மேல மனிதாபிமானம் உள்ள ஒரு நபர். அவர் வந்து இறந்த போது நடந்த அந்த ஊர்வலம் தன்னெழுச்சியாக லட்சக்கணக்கில் மக்கள் தமிழகம் பூரா இருந்து வந்தது. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ தான் பல பேருக்கே தெரிஞ்சது, இவ்வளோ உதவி இவ்வளோ பேருக்கு செஞ்சிருக்காரு. அதாவது வலது கை செய்கிற உதவி இடது கை தெரியாமல் பண்ணியிருக்கார். சில பேர் 2 லட்சம்னு அறிவிப்பாங்க, 2000 ரூபாய் கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க, பேப்பரில் 2 லட்சம்னு வரும். அது மாதிரிலாம் விளம்பரம் தேடாமல் ஒரு மனிதநேயம் மிக்கவர், அவருக்கு சினிமாவில் மட்டும்தான் நடிக்க தெரிஞ்சது, வாழ்க்கையிலையோ அரசியல்லையோ நடிக்க தெரியல. அதனால தான் அவர் எட்ட வேண்டிய உயரங்கள், அடைய வேண்டிய இலக்குகள்லாம் அடைய முடியாமல் போச்சு. துரோகத்தால் அவர் வீழ்ந்தார்.
என்ன துரோகம்?
அவர் கட்சி, அவர் நம்பி எம்எல்ஏக்கள் ஆகினவங்களே அவருக்கு முதுகில் குத்திட்டு நிறைய பேர் வந்து தொகுதி சம்பந்தமாக போய் முதலமைச்சரை பார்க்குறோன்னு அன்றைக்கு ஜெயலலிதாவை பார்த்து இந்த கட்சியிலேருந்து ஒவ்வொருத்தராக விளங்கினாங்க. முக்கியமான ஆள் மாஃபா பாண்டியராஜன், அமைச்சராலாம் அதிமுக ஆனார். அவர் வந்து தேமுதிகவில் திரு vijayakanth அவர்களுக்கு மிக நெருக்கமானவராக இருந்தவர் தானே. அதனால் துரோகத்தால் அவர் வீழ்ந்தார். ரொம்ப வெள்ளை உள்ளம் படைத்தவர். அவருக்கு வந்து முதலாண்டு நினைவு ஊர்வலம், அஞ்சலி ஊர்வலன்றது சாதாரணமாக வந்து அனுமதிக்க வேண்டிய விஷயந்தான். அது எதனால் அனுமதிக்க மறுக்கிறது தமிழக அரசு, காவல்துறை ஏன் மறுத்ததுன்றது எனக்கு விளங்கலை. ஆனால் சுதீஷ் கேட்குற கேள்வி நியாயமானது. வருஷந்தோறும் அண்ணா பிறந்த நாள், அண்ணா நினைவு நாள், எம்ஜிஆர் பிறந்த நாள், எம்ஜிஆர் நினைவு நாள், ஜெயலலிதா பிறந்த நாள், ஜெயலலிதா நினைவு நாள்னு, பெரியார் பிறந்த நாள்னு திமுக, அதிமுக இதர கட்சிகள்லாம் ஊர்வலம் போகிறது, பேரணி நடத்துறது, இதெல்லாம் வந்து அனுமதிக்கிற காவல்துறை ஏன் வந்து தேமுதிக என்ற அரசியல் கட்சியினுடைய தலைவராக இருந்தவர், நடிகர் சங்க தலைவராக இருந்தவர், இன்றைக்கி வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவர், அவருடைய நினைவு அஞ்சலிக்கு ஏன் பேரணிக்கு தடை விதிக்கிறாங்கன்னு நமக்கு தெரியல. இது வந்து பாரபட்சமான காவல்துறையினுடைய பாரபட்சம். ஆனால் தமிழ்நாடு காவல்துறை என்பது ஆளுங்கட்சியினுடைய அசைவுக்கேற்ற மாதிரி தானே முடிவுகள் எடுப்பாங்க. இதில் வந்து தமிழக அரசு செஞ்சது தவறுன்னு தான் நான் பொதுமக்கள்ன்ற முறையில் நான் ஃபீல் பண்ணுறேன். தப்பு.
ஊதி பெரிதாக்க வேண்டாம்.
அது எப்பவுமே ஒன்று சொல்லுவாங்க, அதாவது திமுக எதிர்கட்சியாக இருந்தால் ஊதி ஊதி பெருசாக்குவாங்க எல்லா பிரச்சனையும். ஆனால் ஆளுங்கட்சி ஆயிட்டாங்கன்னா ரெண்டு வார்த்தை சொல்லுவாங்க, தயவு செய்து இதை அரசியலாக்காதீர்கள், இதை ஊதி பெருக்காதீர்கள். இப்போ இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த பெண்ணுடைய இது நான் பேசலை, எல்லாம் பேசியிருப்பீங்க விரிவாக. அந்த விஷயத்தை திமுக இப்போ எப்படி அணுகுது? ஊதி பெருக்காதீர்கள், அரசியல் ஆக்காதீர்கள், நாங்கள் வந்து 3 மணி நேரத்திலே குற்றவாளியை பிடிச்சிட்டோம். குற்றவாளியை பிடிக்கிறதே இப்போ பெரிய விஷயமா? குற்றம் ஏற்படாமல் நிகழாமல் தடுக்க வேண்டியதுதான் காவல்துறை அரசின் கடமை. anna university மாதிரி ஒரு செக்யூர்டு காம்பவுண்டில், ஒரு காம்ப்ளெக்ஸில் ஒரு ஆள் சர்வசாதாரணமாக நுழைஞ்சு அங்கே இருக்கிற மாணவிகளிடம் இது மாதிரியான பாலியல் சீண்டல்லாம் பண்ணுறாரு, கற்பழிக்கிறாரு, வன்புணர்வு பண்ணுறாருன்றது வெட்கி தலை குனிய வேண்டிய விஷயம் இது.
இப்போ தான் ஏதோ கமிட்டி போட்டிருக்காங்க அண்ணா யூனிவர்சிட்டியில். அதெல்லாம் வந்து ஃபெயிலியர் ஆஃப் the government. இப்போ லா அண்ட் ஆர்டர்ன்றது பொறுத்த வரைக்குங்க தமிழ்நாடு அரசு இன்றைக்கி அதில் வந்து மெச்சக்கூடிய அளவுக்கு இல்லை. ரொம்ப பொதுமக்கள்கிட்ட ஒரு தவறான எண்ணம் தான் வந்துட்டுருக்கு. போதை, முதல்வர் விளம்பரம் பேசிகிட்டே இருக்கார், போதை வந்து தவிர்க்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்மாக் கடைகள் வந்துட்டு விற்பனையை பெருக்கிட்டு இருக்காங்க, வருமானத்தை பெருக்கிறதுக்கு நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்காங்க. இதில் எது அவங்க சொல்கிறத ஜனங்க கேட்கணுன்றது நமக்கு தெரியல. ஸோ அதனால் அரசியல் எதிராக இருந்ததுன்னா, எதிர்கட்சியாக இருந்தாங்கன்னா திமுக ஒன்று பேசுவாங்க, ஆளுங்கட்சி ஆயிட்டாங்கன்னா உடனே தெய்வங்கள் ஆயிடுவாங்க. இது ரெட்டை நாக்கு பிரச்சனை தான் இது.
இந்த கேப்டனுடைய குரு பூஜைக்கு vijay அவர்கள் வந்தார் அப்படின்னா என்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்கும்?
வருவார், வரணும் அப்படின்றது என்னுடைய கருத்து. அவர் எங்கே இருக்கார், அவருக்கு என்ன ப்ரோக்ராம் தெரியாது. ஆனால் பத்திரிகை வாயிலாக நான் பார்த்தேன், சதீஷ் அவர்கள் வந்து நேரடியாக போய் அழைச்சிருக்காங்க.
அழைப்பு போயிருக்கு,
அப்போ அவர் வருவார். ஏன்னா அவருடைய மறைவுக்கு கூட அவர் வந்தார். ரெண்டாவது, vijayakanth வந்து ரொம்ப மதிப்பு மிக்கவர் விஜய்க்கு. vijay வந்து நன்றி உள்ளவர். அவரை பொறுத்தவரையில் கலைஞர் சினிமா துறையில் இருக்கிற ஒரு சில நல்லவர்களில் vijay ஒரு ஆளுன்றது என்னுடையது. அவர் வந்து இந்த பணத்தாசை பிடிச்சவர் கிடையாது. அதே போல் இந்த மது போதை இதுக்கெல்லாம் அடிமையானவர் கிடையாது. அதே போல் இந்த பெண்கள் விஷயம் இதிலெல்லாம் கிடையாது. ஆனால் திமுகவினர் ஐடி விங்கு அவரை வந்து ஆபாசமாக சித்தரிக்கிறதுக்கு ஏர்போர்ட் செக்கிங்லேருந்து ஃபோட்டோ எடுத்து அதை வந்து பரப்புகிறாங்க. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து கவுண்டராக தான் போய் முடிய போகுது, எதிர் விளைவை தான் உருவாக்கும், அதாவது விஜயை பற்றி இவங்க தப்பு தப்பாக செய்திகளை பரப்ப பரப்ப விஜயினுடைய செல்வாக்கு மக்களிடையே அதிகமாக தான் ஆக போகுது.
இவங்களுக்கு சாதகமா அமையும்.
திமுக இப்படி தான் எம்ஜிஆரை வந்து கூத்தாடி கூத்தாடின்னு அவர் ஆட்சிக்கு வர்ற வரைக்கும் நடிகர் கட்சி நடிகர் கட்சின்னு தான் முரசொலியில் எழுதுவாங்க, அண்ணா திமுகனே எழுத மாட்டாங்க. ஆக அவங்க வந்து பயந்து போயிருக்காங்கன்றது தான் இன்னைக்கு இவ்வளோ ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னால் கல ஆய்வுகள்னு துணை முதலமைச்சர் ஒரு பக்கம் போகிறாரு, முதலமைச்சர் மாவட்டம் மாவட்டமாக போகிறாரு. இதெல்லாம் எதை காட்டுக்குது நீங்கள் சொல்லுங்கள்? ஒரு ஊடக நபர்ன்ற முறையில் இப்போ பயப்படாமல் 200க்கு மேலே நாங்கள் ஜெயிக்கிறோன்றவங்க, பலமான கூட்டணி இருக்குது, எங்களை எதிர்ப்பதற்கு ஆளே இல்லைன்றவங்க, edpadi palanusamy சத்தப்பாம்புன்றவங்க, பாஜக இங்கே இல்லவே இல்லைன்றவங்க எதுக்காக இப்படி இறங்கிட்டாங்க 1.5 வருஷத்துக்கு முன்னால்? அது இதுவே அவங்களுடைய பலவீனத்தையும் அச்சத்தையும் காட்டுகிறது. தேர்தல் நெருங்க நெருங்க மிகப்பெரிய சவாலை vijay மூலமாக சந்திப்பார்கள் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
சார், இப்போ vijay அவர்கள் vijayakanthனுடைய நினைவிடத்திற்கு வரும்போது என்னென்ன விஷயங்கள்லாம் vijayக்கு ஆதரவான இதாக மாறும் சார்?
அதாவது vijayakanth கட்சி தேமுதிக இருக்கு இல்லையா, அதுக்கு நேச்சுரலாக இன்றைக்கி வந்து vijay வந்து அலையன்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது ஆரம்ப காலத்தில் அது மட்டும் இல்லை, ரெண்டு பேருமே சினிமாவிலேருந்து வந்தவங்க, ரெண்டு பேருமே ஏழை எளிய மக்களுக்கு உதவக்கூடியவங்க, ரெண்டு பேருமே சினிமாவை தவிர பொது வெளியில் நடிக்க தெரியாதவங்க.
அது ஆரம்ப காலத்துலேருந்தே vijayயும் vijayakanthும் ஒரு நட்புறவுல இருந்ததுனால
ரெண்டாவது vijayakanth வந்து vijayயை வந்து சினிமா துறையில் நுழைவதற்கு பல உதவிகளை செஞ்சுருக்காரு. அதனால் அது ஒரு நேச்சுரல், அது ஒன்றும் அன்நேச்சுரல் கிடையாது. ஸோ அவங்க இப்போ premalatha vijayakanth கூட பாசிட்டிவாக தான் vijay கட்சியை பற்றி யாரோ ஒருத்தர் கேட்கும்போது கூட செய்தியாளர் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதை பற்றி நீங்கள் vijay கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு கூட்டணியை பற்றி vijay கிட்ட தான் கேட்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் நிச்சயமாக vijayakanth இந்த நிகழ்ச்சிக்கு வருவதன் மூலம் மேலும் ஒரு இதுதான், அதாவது தேமுதிக இன்னைக்கு வந்து அந்த தவெக கூட்டணியில் சேருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகுது. அதாவது ஒரு ஒரு நெருக்கம் வருதுங்க. இப்போ அரசியல் நெருக்கம் என்பது மட்டும் இல்லை, ஒரு தனிப்பட்ட முறையில் பர்சனலாக இப்போ அவருடைய கடைசி படம்ன்ற அதுக்கு முந்தின படம் கோட்டில் கூட vijayakanthஐ வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சு பண்ணார். அதான் கோட்டில் கடைசி படம்ன்ட்டேன், இல்லை அது கடைசிக்கு முந்தின படம் தானே, கடைசி இப்போ தானே வரப்போகுது 69. அதனால் அதில் கூட பார்த்தீங்கன்னா அவருடைய நினைவஞ்சலியை வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சு அதை பண்ணார். ஸோ ஆல்வேஸ் vijay வந்து close to Vijayakanth and Vijayakanth family. அதனால் அங்கே அவர் வருவது என்பது வரலனாலும் அவங்களோட கூட்டணி வைப்பாருன்னு தான் நினச்சேன். வருவதின் மூலம் அது உறுதியாகிறது. அதே போல் நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, காங்கிரஸ், விசிகா, இடதுசாரி கட்சி இவங்கெல்லாம் நிச்சயமாக அங்கே போகிறதுக்கான எந்த தடையும் இல்லை. நான் என்னுடைய அனுமானம்னா இப்போவே காதர் மொய்தீன் இந்தியன் யூனியன் முஸ்லீம் 6 சீட்டு கேட்போன்றாரு, விசிகா வன்னி அரசு 25 சீட்டு வேணுன்றாரு, காங்கிரஸ் விசிகாக்கு 25 சீட்டு கொடுத்தா காங்கிரஸ் 50 சீட்டு கேட்கும். இப்போ திமுக 200 சீட்டு எப்படி ஜெயிப்பாங்கன்னு எனக்கு தெரியல. அதனால் vijay காரணமாக திமுக அச்சத்தில் இருப்பதால் இந்த கூட்டணியை எப்பாடுபட்டாவது கண்ணின் மணி போல் காக்க வேண்டும் என்ற கடப்பாடு உள்ளதால் திமுக தலைமைக்கு ஸோ இந்த கூட்டணி கட்சிகள்லாம் கொஞ்சம் தங்களுடைய ஸ்டேட்டஸை உயர்த்துவதற்காக இப்போ 2 வச்சிருக்கிறவங்க 6 கேட்பாங்க, 10 வாங்கணும் 25 கேட்பாங்க, 25 இருக்கவங்க 50 கேட்பாங்க. இப்போ ஒரு கட்டத்தில் திமுக வந்து ஸ்டிப் பொசிஷன் எடுத்தாங்கன்னு வச்சுங்க, அதுக்காக அவங்களால ரொம்ப இறங்கி போக முடியாதுல்ல. ஒரு காலத்தில் கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் போதுண்டான்னு 13 வருஷம் ஆட்சியில் இல்லாத இருந்தப்போ 117 117ன்னு காங்கிரஸும் திமுகவும் 50-50 கூட்டணி வச்சாங்க, தெரியுங்களா உங்களுக்கு? ஆனால் தோத்தாங்க, அது வேறு விஷயம். அப்பவும் எம்ஜிஆர் தான் ஜெயிச்சார். அதனால் என்னை பொறுத்தவரையில் கூட்டணி கட்சிகள் ஒன்று ஒன்றா, அவர் சொன்னார் பாருங்க அந்த புத்தக வெளியீட்டு விழாவில், மக்கள் மைனஸ் ஆக்கிடுவாங்கன்னு. உங்கள் சுயநலத்தால் நீங்கள் உருவாக்கி வச்சுருக்க அந்த கூட்டணி, அதை வச்சு நீங்கள் கரை சேரலாம்னு நினைக்கிறீங்க, மக்கள் அதை மைனஸ் ஆக்கிடுவாங்க, இருமாப்புடன் 200ன்னு சொல்கிறீங்கன்னு. அது நடக்க போகுது பாருங்கள், அது நடக்க தான் போகுது. இப்போவே வந்து கூட்டணியிலேருந்து ஒரு கட்சி விலகினா மாதிரி தான்.
வேல்முருகன் சொல்றேன்.
ஆமாம், வேல்முருகன். அப்போ அவர் அநேகமாக இப்போ எதிர்கட்சி உறுப்பினர் மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காரு. ரொம்ப நாள் அவர் மனசில் இருந்ததெல்லாம் இப்போ போட்டு உடைச்சிட்டு இருக்காரு. இப்போ அவருக்கு எப்படி திமுக சீட்டு கொடுப்பாங்க, கூட்டணி சேர்ப்பாங்க, திமுக ஆளுங்க அவருக்கு ஓட்டு போட வைப்பாங்க. ஸோ நேச்சுரலி is out, ஒரு மைனஸ் ஆகிருக்கு. இப்போ அதே மாதிரி தான் இப்போ மற்ற கட்சிகளும் ஒவ்வொன்றாக தமிழ்நாட்டில் கூட்டணி இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாதுங்க. தனித்து ஆட்சி அமைக்குதுன்னா அப்போ மிகப்பெரிய எழுச்சி வரணும் மக்களிடையே. அது மாதிரி வாய்ப்பு தேர்தல் நேரத்தில் எப்படி இருக்குதுன்னு நம்ம அப்போ தான் சொல்ல முடியும். ஆனால் இன்றைக்கி vijay இந்த vijayakanth நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது, அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்றது, இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப அவர் வந்து கரெக்டான ஸ்டாண்ட், மெஷர்டு ஸ்டெப்பாக யோசித்து யோசித்து வைக்கிறார். ஆனால் அந்த பக்கம் அவரை எதிர்க்கிறவங்கெல்லாம் தப்பு தப்பாக பண்ணி அவரும் த்ரிஷாவும் ஒரு கல்யாணத்துக்கு விமானத்தில் போகிறதுல ராஜேந்திரன் அவருடைய டிரைவர் போனதை பாஜக நிர்வாகின்னு சொல்லி அவங்க எந்த அளவுக்கு பயந்து இருக்காங்கன்னா, இப்போ பாஜக எதிர்ப்பை தவிர அவங்கக்கிட்ட எதுவுமே சரக்கு இல்லை, எதை சொல்ல முடியும் அவங்களால? அதனால் அவங்க அந்த கூட்டணியை தக்க வைக்கிறதுக்காக பாஜக எதிர்ப்பு பாஜக எதிர்ப்புன்னு பஜனை பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒன்றும் வேலைக்கு ஆக போகிறதில்ல.
இப்போ திமுக வந்து தொடர்ச்சியா வந்து தன்னை வீழ்த்திக்கிறதுக்கு உண்டான வேலையில தான் இந்த vijay விஷயத்துல வந்து நடந்துகிட்டு இருக்காங்க.
அதாவது திமுக வந்து செல்ஃப் கோல் போட்டுறதுல ரொம்ப அவங்க சமர்த்தர்கள். இப்போ அதுதான் இப்போ இந்த ஒரு 6-7 மாதமாக vijay அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் ஒன்று மாற்றி ஒன்று செல்ஃப் கோல் அடிச்சுட்டே இருக்கிறாங்க. அதனால் ஸ்டாட்டிஸ்டிக்கலாக நான் பல முறை சொல்லியிருக்கேன், திமுக என்ற அரசியல் கட்சி 1971க்கு அப்புறம் திரும்ப ஆட்சிக்கு வந்ததாக வரலாறே கிடையாது. நீங்கள் வந்து கலர் டிவி கொடுத்தப்பவும் தோற்றுருக்காங்க, அதனால் இப்போ இந்த விடியல் பயணம், மகளிருக்கு உரிமை தொகை 1000 கலர் டிவி எவ்வளோ அது கொடுத்தாலே தோத்தார் கலைஞர். அதனால் வந்து 5 ஆண்டுக்கு ஒரு முறை எப்போதும் இவர்கள் தோற்கடித்து அனுப்பப்படுவார்கள். அதுதான் 26லையும் நடக்க போகுது என்பது எனக்கு சந்தேகம் இல்லை, அதான் நடக்கும்.
ஓகே. அப்போ வந்து இனி நிரந்தர திமுக ஆட்சி தான் அப்படின்னு சட்டமன்றத்தில் ஸ்டாலின் அவர்கள் சொல்றது அப்படிங்கிறதெல்லாம் சும்மா நார்மலான ஒரு பேச்சு.
நிரந்தர முதல்வர்னு ஜெயலலிதா சொல்லிட்டு இருந்தாங்க. ஜனநாயகத்தில் நிரந்தரம் ஏதுங்க? நிரந்தரம் என்பது ஜனநாயகத்தில் கிடையாது. மக்கள் ஆதரவு உங்களுக்கு இருக்கிற வரைக்கும், உங்கள் செல்வாக்கு இருக்கிற வரைக்கும் தான் ஜெயிக்க முடியும். ஏங்க, காமராஜரை ஒரு மாணவன் தோக்கடிக்கலையா விருதுநகரில்? எவ்வளோ பெரிய தலைவர், 2 பிரதமரை உருவாக்க. அதனால் இந்த நிரந்தராக திமுக ஆட்சி, பொற்கால ஆட்சி, இதெல்லாம் திமுகவினர் காதுகளுக்கு இன்பத்தேன் வந்து பாய்ந்தது மாதிரி இருக்கலாமே ஒழிய, என்ன மாதிரி சாதாரண மக்களுக்கெல்லாம் ரொம்ப நாராசமாக இருக்குது. அதனால் வந்துங்க அவங்க கட்சி உறுப்பினர்களை ஊழியர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு இது மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. அதனால் அதெல்லாம் ஒன்றும் ப்ராக்டிக்கலாக யதார்த்தமாக இல்லைங்க.
ஓகே ஓகே சார், நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம்.